ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் தேங்காய் பால் ரசம். இந்த தேங்காய் பால் ரசம் வயிற்றில் உள்ள புண்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ வயிற்றில் புண்ணு இருந்தால் தான் வாயிலையும் வரும். ஸோ வாய் துர்நாற்றம், வாயில் வர புண்களுக்கு எல்லாம் காரணம் வயிற்றில் உள்ள புண்கள் தான். ஸோ அந்த புண்களை ஆற்றக்கூடிய சக்தி இந்த தேங்காய் பால் ரசத்துக்கு இருக்குது. இதை நீங்கள் அடிக்கடி வச்சு கொடுத்தீங்கன்னா வயிற்றில் புண்ணு உள்ளவங்க இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த தேங்காய் பால் ரசம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அதே போல் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசம் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் பால் ரசம் வைக்கிறதுக்கு ஒரு அரை முடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த புளியை ஊற வச்சிடலாம். தேங்காவை அரைச்சி நல்லா திக்கான பால் எடுத்துக்கணும். முதல் பால் நல்லா திக்காக எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூனு மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, 10 பல்லு பூண்டு, ஒரு 3 வரமிளகா, காஞ்ச மிளகா. அதையும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். அம்மி இருக்கிறவங்க அம்மியில் அரைச்சிக்கிங்க. அம்மியில் அரைச்சிக்கினா நல்லா வாசமும் சூப்பராக இருக்கும், ரசத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அம்மி இல்லாததால் நாங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிறேன். கொர கொரன்னு அரைக்கிறோம். இந்த ரசப்பொடி அவ்வளோதான். இந்த அளவுக்கு அரைச்சிக்கிங்க. ரசத்துக்கான பொடி இதான். இதை தவிர்த்து நீங்கள் வேறு எந்த பொடியும் ஆட் பண்ண தேவையில்லை. இதே நல்லா வாசமாக இருக்குது. நீங்கள் இதை அம்மியில் அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா வாசனையாகவும் நல்லா சூப்பர் டேஸ்ட்லேயும் இருக்கும். இப்போ இதோட நல்லா பழுத்த ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. ரசத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த ரசப்பொடியை இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மசாலாவை நம்ம வதக்கணும். ஏன்னா தீஞ்சி போயிடக்கூடாது. தீஞ்சிருச்சுன்னா ரசத்தில் உள்ள டேஸ்ட்டு போயிடும். அதே சமயத்தில் ரொம்ப வறுப்படவும் கூடாது. ரச மசாலா கொஞ்சமாக வறுத்தாலே போதும். ஓவராக நம்ம வந்து நல்லா கருக இல்லை செவக்க வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் கொஞ்சோண்டு பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை இதிலே பிழிஞ்சு விட்டுக்குங்க.
இப்போ நம்ம இதில் கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு இதை நம்ம ஒரு கலரு கலரி விட்டு இது நுரைச்சி வர்ற அளவுக்கு கொதிக்க விடலாம். நுரைச்சி வரணும், கொதிச்சிடக்கூடாது. ரசம் இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிட்டு இது மறுபடியும் நுரைச்சி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதான், ரசம் நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்ருங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அருமையான ஒரு ரசம். சாதத்தில் போட்டு நல்லா குழஞ்ச சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ தேங்காய் பால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.